தமிழக சட்டப்பேரவையில் கேள்வியில்லா நேரத்தின் போது பாலாறு விவகாரம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் பேசியதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் அவை முன்னவரும் நிதியமைச்சருமான திரு ஓ.பன்னீர்செல்வம் எழுந்து பேச முற்பட்டார். அப்போது அவரை பேசவிடாமல் தி.மு.க. உறுப்பினர்கள் கோஷம் எழுப்பி ரகளையில் ஈடுபட்டதால் சுமார் 25 நிமிடம் அலுவல்கள் பாதிக்கப்பட்டன. 2016-2017 நிதியாண்டிற்கான பட்ஜெட் மீதான விவாதம் இன்று தமிழக சட்டப்பேரவையில் தொடங்கியது. கேள்வியில்லா நேரத்தின் போது பாலாறு விவகாரம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் பேசத் தொடங்கினார். பாலாறு விவகாரம் நீதிமன்றத்தில் இருப்பதால் அது பற்றி பேசுவதற்கு பேரவைத் தலைவர் திரு ப. தனபால் அனுமதி மறுத்தார். இந்நிலையில் அவை முன்னவரும் நிதியமைச்சருமான திரு ஓ.பன்னீர்செல்வம் எழுந்து பேச முற்பட்டார். அவரை பேசவிடாமல் தி.மு.க. உறுப்பினர்கள் கோஷம் எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். அவையை நடத்தவிடாமல் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். இதனால் பேரவையில் சுமார் 25 நிமிடம் கூச்சல் குழப்பம் நிலவியது. தி.மு.க. உறுப்பினர்கள் இவ்வாறு நடந்து கொண்டால் அவையை எவ்வாறு நடத்துவது என பேரவைத் தலைவர் வினவினார்.
ஏங்க இப்படி உங்க ஆளுங்க ஒத்துழைக்காம இருந்தா சபை எப்படி நடத்துறது? சபை நடத்துறதுக்கு அனுமதி கொடுங்க. சபையை நடத்த முடிஞ்சது. இங்க பாருங்க, நான் தான் வாய்ப்பு தர்றேன், வாய்ப்பு தருகிறேன். நீங்க சொல்ற மாதிரி நான் கேட்க முடியாதுங்க. நான் சொல்றபடிதான் நீங்க கேட்கணும். சபையில உட்காருங்க, உட்காருங்க, வாய்ப்பு தரேன்.
இந்நிலையில் அவை முன்னவர் திரு ஓ.பன்னீர்செல்வம் எழுந்து கேள்வியில்லா நேரத்தின் போது ஒரு பிரச்சனையை குறிப்பிட்டு அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று வினவ வேண்டுமே தவிர அவை மரபுகளுக்கும் விதிமுறைகளுக்கும் மாறாக உறுப்பினர்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்று குறிப்பிட்டார். அவை நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்றன.